மங்கையராய் பிறப்பதற்கே மா தவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய தேசம் இந்த தேசம். நம் பேருக்கு முன்பு பெண்ணின் பெயரை சொல்வது என்பது எவ்வளவு உன்னதமானது என்பதை ராதே கிருஷ்ணாவினுடைய காதல் நமக்கு சொல்லும். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் இந்த மண்ணுலகில் மட்டும்தான் radhe krishna radhe krishna என்று கிருஷ்ணனுக்கு முன்பு ராதையினுடைய பெருமையை சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று கொஞ்சம் உளவியல் ரீதியாக ஆனந்த ஆரம்பத்தை சிந்திக்க இருக்கிறோம். பொதுவழிகளில் பார்க்கக்கூடிய நம்மை யாராவது என் பெயரை கூப்பிட்டால் மகிழ்வாக இருக்கும். என் தந்தை பெயரை சொல்லி என் பெயரை சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கும். என் மனைவியின் பெயரை சொல்லி அவர் கணவர் என்றால் இன்றைக்கு நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமா என்றால் ஒரு கேள்விக்குறி. ஒன்று, மனைவி புகழ்வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும், அல்லது இந்த ஊரில் பல பேரில் பேரெடுத்த ஒரு பெண்மணியாக இருக்க வேண்டும், அல்லது செயற்கரிய செயல்களை செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மங்கையர் குலத்தை நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் மங்கையராய் பிறப்பதற்கே மா தவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய தேசம் இந்த தேசம். நம் பேருக்கு முன்பு பெண்ணின் பெயரை சொல்வது என்பது எவ்வளவு உன்னதமானது என்பதை ராதே கிருஷ்ணாவினுடைய காதல் நமக்கு சொல்லும். பொதுவாக எல்லோரும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் இந்த மண்ணுலகில் மட்டும்தான் radhe krishna radhe krishna என்று கிருஷ்ணனுக்கு முன்பு ராதையினுடைய பெருமையை சொல்லுவார்கள். கீர்த்தனைகளை பாடிய abayadeekshidhar பெண்ணினுடைய பெருமையை பேசுகின்றார். மகாகவியாக இந்த மண்ணுலகில் அறியப்பட்ட ஜெயதேவர் தன் பத்தினி தெய்வமாகிய பத்மாவதியை முன்னிறுத்தி பிறகு தன்னை சொல்வதை அவர் நினைக்கின்ற போது நம் கண்கள் குளமாகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயதேவருடைய அஷ்டபதி பாடல்களில் ராதே கிருஷ்ணாவினுடைய காதல் பார்த்தீர்கள் என்றால் அப்படியே பறந்து விரிந்து தெரிந்திருக்கும். பாரதி சொல்லுவானே, தீக்குள் விரலை வைத்தால் nandhalala உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடி nandhalala என்று அந்த ராதா கிருஷ்ணனுடைய காதல் இருக்கு பாருங்கள். தன்னை இழத்தல், தன்னை இழத்தல், உடல், உள்ளம், உயிர் இவை எல்லாவற்றிலும் கிருஷ்ணனுடைய அன்புதான் மேலோங்கி புரையோடி இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு பொதுவாக பெண்மையை முன்னிலைப்படுத்தி ஆணை பின்னுக்கு செல்வது என்பது எவ்வளவு உயர்ந்த அன்பின் அடையாளம் என்பதை சில பாடல்களில் இப்போது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இதுவரை நாம் சிந்தித்து பார்க்காத பகுதி மகாராஷ்டிராவினுடைய அபங்க பாடல் ஒன்று உண்டு. அதிலே ராதே கிருஷ்ணனுடைய காதலை அப்படியே குடைத்து குடைத்து கொடுத்திருப்பார்கள். பொதுவாகவே ஜெயதேவருடைய பாடல், அபயதீட்சிதருடைய பாடல்களை எல்லாம் கேட்கின்ற போது நம்முடைய உள்ளம் அப்படியே மெழுகு போல உருகி போகும். ராதே கண்ணனுடைய காதல் முதல்ல ராதே சொல்றா, கடலுக்கடியில் கடலுக்கடியில் மீனாய் பிறந்து ஒளிந்து கொண்டால் என்ன செய்வாய் என்று. அதற்கு kannan பதில் சொல்கின்றான், அட அசட்டு பெண்ணே, அட அசட்டு பெண்ணே, நான் கடலின் நடுவே மீனவனாய் மாறி வலை விரித்து உன்னை பிடிப்பேன். ராதே எப்படி சொல்கிறா? கடலுக்கடியில் மீனவ பெண்ணாய் மாறி மீனாய் பிறந்தால் என்ன செய்வாய்? அதற்கு kannan பாடுகின்றான், அசட்டு பெண்ணே, நான் கடலின் நடுவே மீனவனாய் மாறி வலை வீசி உன்னை பிடிப்பேன். அடுத்து ராதா சொல்கிறா, பூமிக்கடியில் பூமிக்கடியில் பூமிப்பந்தின் புற்று வயிற்றில் புற்று வயிற்றில் நான் பாம்பாய் பிறந்தால் என்ன செய்வாய்? அதற்கும் kannan சொல்கிறான், அசட்டு பெண்ணே, பாம்பு பிடாரியாய் மாறி மகுடி ஊதி உன்னை மயக்குவேன் அப்படிங்கிறா. பிருந்தாவனத்து, அடுத்து ராதா சொல்கிறா, பிருந்தாவனத்து புதர்களுக்கடியில் கனகாம்பரமாய் தோன்றினாய் என்ன செய்வாய்? kannan அதற்கு எழுதுறான், அசட்டு பெண்ணே அசட்டு பெண்ணே, பக்தன் ஒருவனின் தோட்டத்தில் மலர்ந்த மல்லிகையாய் மாறி கனகாம்பரமும் மல்லிகையும் அருகருகே இணைத்து தொடுத்து ஆண்டவன் பாதத்தில் உண்டு உறங்கி மகிழ்வேன் அப்படின்னு. உடனே அதுக்கு ராதையை சொல்கிறா, நான் விண்ணில் ஏறி விண்ணில் ஏறி நிலவுக்கு அடைக்கலம் போனால் என்ன செய்வாய்? இவர் உடனே, அசட்டு பெண்ணே, விண்ணில் ஏறி நான் நிலவாய் மாறி உன்னை இறுகி அணைப்பேன், தெரிந்து கொள். இப்படி எதை சொன்னாலும் அதற்கு ஒரு கேள்விக்குறிக்கு பதில் ஆச்சரியக்குறியை போட்டு அன்பால் அரவணைக்கக்கூடிய காதலாக ராதே கிருஷ்ணனுடைய காதல் மலர்ந்தது. எல்லாம் வல்ல இந்த உலகத்தில் முற்றும் துறந்த முனிவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எழுதுகின்றார், என்னுடைய krishnan காதல் கூட நான் தன்னை ராதையாக பாவித்த போதுதான் கிருஷ்ணனை முழுமையாக அடைய முடிந்தது. இன்னும் சொல்கின்றேன், நல்ல bakthi மார்க்கத்திற்கு உகந்தது ஆனா பெண்ணா என்று 1000 பட்டிமண்டபங்கள் நடைபெறுகிறது. நல்ல பக்தி மார்க்கத்திற்கு உரியது ஆனா பெண்ணா என்று. ஆனாலும் பக்தி செலுத்த முடியாது, பெண்ணாலும் பக்தி செலுத்த முடியாது. நல்ல ஆத்மாக்களால் தான் பக்தி செலுத்த முடியும். ஒரு ஆண் இறைவனுடைய சன்னிதானத்தில் நான் என்கின்ற அகம்பாவம் ஆணவம் கரைந்து ஒரு பெண் நிலையை அடைகின்ற போதுதான் ஆண்டவனை அடைய முடியும். ஒரு பெண் நான் என்கின்ற அகம்பாவம் கரைந்து கரைந்து தன் இதயத்தை கடவுளுக்கு காதலனாக மாற்றுகின்ற போதுதான் கரைய முடியும். அதனால்தான் periyapuranam த்தில் கண்ணை kannappar கொடுத்த போது புலியீற்று ஆ போல கன்று போட்ட பசுவின் நிலையை அடைந்த போது ஒரு பெண் தன்மையை அடைந்து கொடுத்ததாக வரலாறு. இன்றைக்கும் ராமகிருஷ்ணர் எழுதுகின்றார், நல்ல இறைவனை அடைவதற்கு ஆண் பெண் என்கின்ற பால் பாகுபாடு இல்லாமல் மனத்தை கரைத்து விட்டால் கடவுள் வந்து நம் இதயத்திற்குள் அஷ்டபதி நடத்துவான் என்று. எனவே radhe krishna காதலைப் போல நாமும் கிருஷ்ணனை மட்டுமல்ல எந்த கடவுளையும் அடைவதற்கு நம் இதயத்தை அஷ்டபதி ஆக்கி அபங்க பாடலை பாடுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.